தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறை போற்றும் இனிய இதயங்களே, சித்தர்களை போற்றி வணங்கும் சிறந்த நெஞ்சங்களே, ஆன்ம வணக்கம். தமிழ் மண்ணின் ஆன்மீக விதை நெல்லாக, ஆலயங்களின் கதை சொல்லாக சித்தர்களே சிம்மாசனமிட்டு இருக்கிறார்கள் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. அகத்தையும் புறத்தையும் காக்கவும் மானுட வாழ்வின் இன்னல்கள் போக்கவும் சித்தர்கள் அருளி செய்தவை ஏராளம் ஏராளம். அத்தகு சித்தர்களில் ஒருவரே கரூர் படிக்கட்டுத்துறை ஒத்தை வேட்டி சாமி என்கின்ற கன்சிமிட்டா மகான் ஆவார்கள். கரூரின் சிறப்பு அது தமிழகத்தின் மையம், அது ஆன்மீகத்தின் மையமும் கூட என்பதில் சிறிதும் இல்லை ஐயம். சோழ மன்னனின் ஞான குருவும் தஞ்சை பெரிய கோவிலை நிலைநிறுத்தியவருமான சித்தர் கருவூரார் கரூர் ஆநிலையப்பர் சிவதலத்தில் ஜீவ சமாதியாக இருப்பதே அதற்கு சான்று. அத்தகு புண்ணிய திருத்தலமாம் கருவூரில் படிக்கட்டுத்துறை ஒத்தை வேட்டி சாமி என்கின்ற கன்சமிட்டா மகானின் எழுபதாவது குரு பூஜை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவரது அடியவர்களால் நடத்தப்பட உள்ளது. மகான் அவர்களின் தோற்றம் ஐந்து ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து. மகான் ஒடுக்கம் ஆன தினம் இரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கரூர் அருகில் கடம்பங்குறிச்சி கிராமத்தில் வைத்தியநாத சாஸ்திரி அலங்காரவல்லி தம்பதியின் தவ புதல்வனாக அவதரித்தார். தனது பதினோராவது வயதில் துறவரம் பூண்டு முசிறி அருகில் அமைந்துள்ள மகேந்திர மங்கலத்தில் வேத பாடசாலையில் வேதம் பயின்றார். தன் பன்னிரெண்டாம் வயதிலேயே வட தேசம் சென்று சுமார் பதினைந்து ஆண்டுகள் கடும் பயிற்சிகளில் ஈடுபட்டு அகோரியாக, ஹட யோகியாக, அட்டமா சித்திகள் அறிந்தவராக, ஓர் பரிபூரண அருள் வடிவினராக தனது இருபத்தி ஒன்பதாம் வயதில் கரூர் வந்து தான் சித்தி அடையும் காலம் வரை கரூரின் அருட்காவலராக தெய்வீகம் காட்டி அருளினார். சரளமாக ஆங்கிலம் பேசும் வல்லமையோடு பதிமூன்று மொழிகள் அறிந்த பிதா மகனாக விளங்கினார். மக்களின் நோய் நொடி பிணிகள் அகற்றி பல்வகை ஏற்றங்களுக்கு காரணமாயிருந்து கரூரின் பொற்காலத்தை நிறுவி காட்டினார். தோளின் துண்டை விரித்து அதன் மேல் அமர்ந்து அமராவதி ஆற்றின் அக்கறை வரை சென்று வருவார். ஜல சமாதி நிலையை காட்டினார். சித்தி அடைய மூன்று தினங்களுக்கு முன்புதான் தன் திருமேனியை புகைப்படம் எடுக்கவே அனுமதித்தார். பொதுமக்கள் முன் தான் சித்தியடைவதை கூறி ஒடுக்கம் ஆனார். கண் சிமிட்டா மகான் அவர்களின் அடியார் வாத்தியார் கி கருணாநிதி என்கின்ற பொத்தனூர் ஈழ பாரதி அவர்கள் குரு பூஜை மலரை முன்னிட்டு எழுதிய கவி மாலையை வாசிக்க கேட்கலாம். கர்ம வினையில் நம்மை காக்கும் சித்தன் கண்சிமிட்டா மகான் திருவடிகள் போற்றி. காஞ்சி மகானுடன் கல்வி கற்றவராம், கருவூரின் மேல் மிக கருணை உற்றவராம். நஞ்சுண்ட சிவனை நெஞ்சிலே பதித்தவர், வஞ்சிமா நகரத்தின் வளமைக்கு உதித்தவர். ஈரைந்து கடந்ததும் வேத பாடசாலை, ஈராறுக்கு முன் ஞான பாடசாலை. விடலை பருவத்தில் வடக்கே தவ பயணம், உடலை வருத்தியவர் அடைந்தது உயர் ஞானம். மூவெட்டு வயதினில் முற்றிலும் கண்டார், படிக்கட்டு துறையில் பள்ளி கொண்டார். மொழி பதிமூன்றில் அதீத தேர்ச்சி, வழிகாட்ட நல் விதியான முயற்சி.
அட்டமா சித்திகள் அறிந்தார் குருவிடம், மட்டமான வித்தைகள் காட்டாத நிறைகுடம். தன்னை வருத்தி தற்பரம் சேர்த்தவர், கண்ணை திறந்தவாறே கதிரவனை பார்த்தவர். பிழையாக உரைத்த வேத வரிகள் திருத்தி பெரியவா இதயத்தை பெரிதும் கவர்ந்தவர். உடுக்கை தரிப்பே படுக்கையின் மேடை, ஒத்தை வேட்டிதான் அவரது ஆடை. கரங்கள் கொண்டே கேணி தோண்டியவர், வரங்கள் கண்ட ஞானி ஆண்டியவர். துண்டை விரித்து தோணியாக ஆக்கினார், அமராவதி ஆற்றின் அக்கறை நோக்கினார். பரவெளி தன்னை இமைக்காது பார்க்க பரவசம் அடைந்தோர் பட்டமளித்தனர். நீதிமன்ற படியேறி தூய்மை காட்டியவர், வள்ளலார் போலவே வாய்மை நாட்டியவர். முந்தைய நாளில் மூழ்கிய நீரிலிருந்து மறுநாள் காலையில் நனையாமல் எழுந்தவர். பைரவ கூட்டமோடு பகிர்ந்துண்ணும் பழக்கம், கைவர வித்தைகள் காட்டுதல் வழக்கம். கடைவீதியில் நடக்கையில் கைத்தொழுவர் பலரும், கல்லாவை திறப்பர் கருணை மலரும் என. ஊரே உறங்கையில் உணவகம் ஒன்றினில் தட்டி எழுப்பி மகான் இட்லி கேட்டு நிற்பார். அடிக்கடி இது நடக்க ஆத்திரமுற்ற முதலாளி திரட்டி சில பேரை மிரட்டிட அனுப்பினார். அடிக்கச் சென்றவர்கள் அலறியடித்து திரும்பினர். ஆமாம், மகான் அங்கே நவகண்டம் காட்டினார். ஜட்ஜ் பலராமையா சகஜமாக பழகிட இருவர் உரையாடல்கள் எப்போதும் ஆங்கிலமே. ஐயனின் சித்தியால் அணுக்கமான சிலர் ஆல விருட்சம் என அபிவிருத்தி கண்டனர். வேண்டியது நடக்க, வினைகள் கடக்க ஆண்டு முழுவதும் அநேகர் வருகின்றார். வேற்றூர் இருந்தும் விருப்புடன் வந்து விண்ணப்பம் வைத்து விமோசனம் பெறுகிறார். திருமண தடைக்கும் வறுமை முடைக்கும் குழப்பத்தின் விடைக்கும் குடியின் மேன்மைக்கும் ஐயனின் ஆசிகள் அணுகி பெற்றவர் திசை எட்டிருந்தும் தேடி வருகின்றனர். அகப்படு புயலின் அவதிகள் நீங்கிட புறப்பட்டு வாரீர், புண்ணியம் சேர்ப்பீர். திகைப்புற்று நிற்க தெளிவு பிறக்காது, திசை அறிந்து வருக தெய்வம் புறக்காது. நிறைந்த மனது கரைந்த நேரம் மறைந்து போகும் மனதின் பாரம். சித்தனை வழிபட மொத்த பாடும் இத்திரை காண சுத்தமாய் ஓடும். சித்தன் அருளால் சிவனருள் பெறவே சிந்தை கொள்க சிறப்புகள் உறவே. காலம் மனத்தின் காயம் ஆற்றும், சீலம் குணத்தின் மாயம் தேற்றும். சித்தன் வழிகளில் சிவத்தை நாடு, எத்தகு கேடும் எதிரில்லை பாடு. அற்புதம் நடத்திட பொற்பாதம் துதித்து நிற்பது தொடங்கிட கற்பகம் மதிப்போம். உற்றவை பெற்றிட மற்றவை அற்றிட கற்றவை உற்றிட களிப்புடன் வருக. அமைதி தியானத்தில் ஐயனை வழிபட்டால் அனைத்து தடைகளும் அகன்று போய்விடும். நலமும் வளமும் நாடினால் பெறலாம். நம்பிக்கை வைத்து நாமும் வணங்குவோம். நன்றி. கரூர் படிக்கட்டுத்துறை ஒத்தைவேட்டி சாமி என்கின்ற கன்சுமிட்டா மகான் அவர்களின் பாதம் பணிவோம். அனைவரும் அருள் நிரம்ப பெறுவோம்.